இயேசு கிறிஸ்து பவனி சென்ற நாளிலே அந்த பட்டணத்தை பார்த்து, அந்த ஊரை பார்த்து அவர் மனதுருகினார். அவர் அந்த பட்டணத்தை பார்த்து அழுதார் என்று சொல்லி பார்க்கிறோம். எதற்கு அழுதார் அப்படின்னு பார்த்தோமே ஆனால், அந்த பட்டணத்தினுடைய பாவத்தை நோக்கி ஆண்டவர் அன்றைக்கு அழுதார். பிரியமானவர்களே, அன்றைக்கு அந்த பட்டணத்தில் நடந்த ஒவ்வொரு பாவம் சாபம் எல்லாவற்றையும் பார்த்து அவர் மனதுருகினார். அவர் யோசித்த காரியம் ஒன்னே ஒண்ணுதான், இன்றைக்கு என்னை வைத்து பவனி போறாங்க, ஆனால் இந்த பட்டணத்துல நடக்கிற பாவம் அநேகமா இருக்குது என்று சொல்லி, இன்றைக்கும் அதே தேவன் தான், அதே இயேசுதான் இன்றைக்கு நம்முடைய கிளியனூர் கிராமத்தை அவர் நேசிக்கிறதுனால அவர் நமது கிராமத்தை நோக்கி பார்த்து அவர் நேசித்து நம்முடைய கிராமத்தில் நடக்கிற பாவங்களையும் எல்லா சாபங்களையும் குறித்து அவர் மனதுருகிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு நம்ம ஊர்ல எத்தனையோ தவறுகள், எத்தனையோ பாவங்கள் நடக்கிறது. ஆனாலும் ஆண்டவர் நம்மளுடைய ஊரை நேசிக்கிறார்னா அதுதான் இயேசுடைய அன்பு. பிரியமானவர்களே, அவர் எப்படிப்பட்ட அன்பு நம்ம மீது செலுத்தியிருக்கிறார்னா, தன்னுடைய சொந்த ஜீவனையும் நமக்காக ஒரு பொருட்டா இல்லாம, இதோ என்னுடைய பிள்ளைங்க தன்னுடைய பாவத்திலிருந்து சாபத்திலிருந்தும் விடுதலை அடையணும், மீறுதல்ல இருந்து எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை பெறணும்னு சொல்லி தன்னுடைய ஜீவனையை கொடுத்து நமக்காக அவர் அந்த சிலுவையில பலியானார். பிரியமானவர்களே, இந்த குருத்தோலை ஞாயிறுல நாங்க இந்த நற்செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறோம். உங்களுடைய பாவ சாபம் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை இயேசு கொடுக்க முடியும். உங்களுடைய எத்தனை பரம்பரை பரம்பரையா செய்த பாவம் இருக்கலாம், நீங்க யோசிக்கலாம், எத்தனையோ எத்தனையோ பாவத்துல எங்க குடும்பம் மூழ்கி கிடக்கு, நாங்க எவ்வளவோ நாங்க செலவு பண்றோம் மருத்துவத்துக்கு, மந்திரவாதி கிட்ட போறோம், எல்லா இடத்துக்கும் போறோம், சொல்றாங்க எப்பா இதனுடைய பரம்பரை பாவம், இதுல இருந்து உனக்கு விடுதலை கிடையாதுன்னு சொல்றாங்க. ஆனா இயேசு சொல்லுகிறார், எத்தனை முறை நீங்க செஞ்ச பாவமா இருந்தாலும் பரவாயில்ல, பரம்பரை பரம்பரையா வருகிற சாபமா இருந்தாலும் பரவாயில்ல, இயேசு உங்களுக்கு விடுதலையை தருகிறார், இயேசு உங்களுக்கு மீட்பு தருகிறார். அவரால நமக்கு மீட்பு உண்டு. பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட வியாதியா இருந்தாலும் எப்படிப்பட்ட பாவமா இருந்தாலும் அதுல இருந்து நமக்கு இயேசப்பா மீட்பு தர முடியும். இன்றைக்கு அவர் உங்களிடத்துல வேற எதையும் கேட்கல, காசோ பணமோ பொருளோ பொண்ணோ வேற எதுவுமே கேட்கல. நீங்க இருக்கிற இடத்துல இருந்து நீங்க மனதார இயேசுவே எனக்கும் ஒரு சமாதானத்தை தாங்க, என் பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலை அடையாம இருக்கிறேன், எனக்கு ஒரு விடுதலை தாங்கன்னு நீங்க கூப்பிடும் போது இயேசப்பா நீங்க இருக்கிற இடத்துல தேடி வருகிறார். நீங்க அங்க வேற எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க இருக்கிற இடத்துல இருந்து இயேசுவே அப்பா எனக்கும் அந்த பாவத்திலிருந்து விடுதலை தாங்க, என் குடும்ப சாபம் மாறணும், என் பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க, என்னோட பெற்றோர்களுடைய வியாதிகளை கஷ்டப்படுறாங்க, அந்த வியாதியெல்லாம் மாறணும், எல்லாவற்றையும் எடுத்து போடுங்கன்னு நீங்க மனசார இயேசுவை கூப்பிடும் போது நீங்க இருக்கிற இடத்துல அவர் வருகிறார். உங்களுடைய பாவ சாபத்திலிருந்து விடுதலை அவரால் கொடுக்க முடியும். ஏதோ ஒரு பாவத்துல ரொம்ப நேரமா, ஐயோ ரொம்ப நாளா இதுல இருந்து விடுதலை ஆக்க முடியல, நான் இந்த தப்பை பண்ண கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா இந்த தப்பு நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? அருமையான வாலிபனே, உன்னை தான் ஆண்டவர் நோக்கி சொல்லுகிறார். இந்த தவறை விட்டு விடுதலைனால ஆக முடியல, இந்த தப்பு நான் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா தப்பு நான் செஞ்சுட்டே தான் இருக்கிறேன், இந்த தப்புனால என் குடும்பத்துல சாபம் வரும்னு நினைக்கிறேன், ஆனா அதுல இருந்து மீட்க முடியல, அதுல இருந்து வர முடியல நினைக்கிறீங்களா? இயேசு உங்களை தான் பார்த்து சொல்லுகிறார். அருமையான வாலிபனே, சகோதரரே, உங்களை தான் பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, நீ என்னிடத்துல வா, அந்த தவறுதல இருந்து, அந்த மீறுதல இருந்து உனக்கு நான் மன்னிப்பு தரேன், உனக்கு நான் விடுதலை தரேன். மன்னிக்கவே முடியாத பாவம் ஒருவேளை உங்களிடத்துல இருக்குமே ஆனால் அதை மன்னிக்க இயேசுவானவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் இரக்கம் உள்ளவர். அதனால அவரிடத்துல மனம் திரும்பும் போது அவர் நம்மளை மன்னிக்கிறார். அவர் நம்மளிடத்தில் நம்மளை அவரிடத்தில் அவர் சேர்த்துக் கொள்ளுகிறார். அவர் அன்பான தேவனாய் இருக்கிறார். அதனால இன்றைக்கு நாங்க சொல்லுகிறத நீங்க எங்க இருந்தாலும் தயவு செய்து கொஞ்சம் கேளுங்க. இயேசு அன்பா இருக்கிறாரு. எப்படிப்பட்ட பாவம் மீறுதலா இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் அவர் அந்த சுமையை சுமந்துட்டாரு. அவர் அந்த தண்டனையை பெற்றுக்கொண்டாரு. அவர் கேட்கிறது, நீ என்னிடத்துல வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் தான் சொல்லுகிறார். அதனால் அவரிடத்துல வரும்போது நாம் விடுதலை அடைய முடியும். பிரியமானவர்களே, இருக்கிற இடத்துல இருந்து இயேசுப்பான்னு கூப்பிடுங்க, அவர் நம்மளுக்கு விடுதலை தருகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர்தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் மீட்டு ரட்சிப்பார். விடுதலை அடைய முடியும். கண்டிப்பா எப்படிப்பட்ட பாவமா இருந்தாலும் அதுல இருந்து விடுதலை பெற முடியும். ஆமென்.